Hello friends, welcome back to my channel. So பண்ணையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலை போயிட்டுருக்கு. ஏன்னா லாஸ்ட்டு ஒரு 10 அடி வந்து பார்த்திங்கன்னா பண்ணை நம்ம மூங்கில் அந்த ஓலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீரமாரி ஆயிடுச்சிங்க. ஒரு 10 அடிக்கு லாஸ்ட்டு பண்ணை நீட்டு 10 அடிங்க, ஒரு 15 அடி வரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து அந்த ஓலையெல்லாம் பிரிச்சுட்டு அந்த ஒரு 15 அடிக்கு மட்டும் ஷீட்டு போட்டு விட்ற மாதிரி பிளான் பண்ணி அந்த வேலை போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட கோழி இறக்கி ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. ஏன்னா மழை காலம் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலையும் செய்ய முடியல. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு போயிட்டுருக்கு. இந்த 15 அடிக்கு மட்டும் ஷீட் அப்படியே வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஒர்க் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பசங்க தான். லாஸ்ட்டு 15 அடி மட்டும் டேமேஜிங்க, ரொம்ப வீரமாரி ஆகிடுச்சி. மழை காலம் வேறு வருது. அதனால் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷீட்டு போட்டுற பிளான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணிடலாம். 2 மாதம் கேப் ஆகிடுச்சிங்க கோழி இறக்கி. இந்த 15 அடி ஷீட்டு போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபாய் ஆயிடுச்சு. இன்னும் போக போக என்ன ரேட் ஆகும் அப்படின்னே தெரியல. இந்த 15 அடிக்கே 20,000 ரூபாய் ஆயிடுச்சு மக்களே. வேலையுமே வந்து கொஞ்சம் கஷ்டமாகிடுச்சு. ஏன்னா நம்ம கல்லில் வந்து ஆல்ரெடி வந்து கல் வச்சு தான் நம்ம வந்து சைடு காலெல்லாம் போட்டிருக்கோம். அதனால் வந்து அதிலே வந்து ஷீட்டை வச்சு நம்ம சேனல் பழுப்புலாம் வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இதுக்கப்புறம் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம கோழி வீடியோ வந்து கண்டினியூவாக வரும். இதாங்க ஷீட்டு. ஃபைனலாக வந்து நம்ம ஷீட்டை வந்து ஒர்க் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் வந்து நமக்கு ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.